அமர்ந்து கொள்வோம். Praise the Lord. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம மீது சிநேகம் வைத்த ஒரு அன்பு. அல்லேலூயா. இரண்டாவது, சிலுவையை உற்று பார்க்கிறவங்களுக்கு தெரிய வேண்டும். வாசியுங்கள், எபேசியர் முதல் அதிகாரம் ஏழாவது வசனம். எபேசியர் ஒன்று ஏழு, என் குற்றங்களை அவர் சுமந்தார். இரண்டாவது, இந்த சிலுவையிலே நான் உற்று பார்க்கிறேன், ஆண்டவர் என்ன கொண்டு வந்தார் அப்படின்னா, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும், வாசிக்கிறீங்களா? மன்னிக்கும், ஏழாவது வசனம் ஒன்று, எபேசியர் ஒன்று ஏழு, இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இந்த மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெற்றுள்ளோம். கை தட்டுங்க பாபு. அல்லேலூயா. குற்றங்கள்ல நாம் என்ன செய்யப்பட்டிருக்கோம்? மன்னிக்கப்பட்டுள்ளோம். இயேசு சிலுவையில எதை கொண்டு வந்தார்? மன்னிப்பை கொண்டு வந்தார். அல்லேலூயா. முதல்ல என்னுடைய பாவங்களை அவர் என்ன செஞ்சாரு? ஏற்றுக்கொண்டார். Praise the Lord. ஏன்பா இவர் பாவத்தை போய் நீ ஏற்ற அப்படின்னு கேட்டா, அவன் மேல எனக்கு லவ் இருக்குப்பா, அவன் மேல எனக்கு என்ன இருக்கு? அன்பு இருக்கு. பக்கத்துல கை வச்சு சொல்லுங்க, இயேசுக்கு உங்க மேல ரொம்ப அன்பு. அல்லேலூயா. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு என்ன செய்யுது தெரியுமா? அந்த சிலுவை, சிலுவையின் போதனை என்னன்னா, இயேசு என்னுடைய பாவங்களை சுமந்ததோடு மட்டுமல்ல, இயேசு என்னை மன்னித்தார். ஆமென். என்ன செய்தார்? என்னை மன்னிச்சார். இங்க இருக்கிற அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்வியை நான் நிறைய நேரங்கள்ல எல்லாருக்கும் கேட்கிற கேள்வி. Praise the Lord. இப்போ இங்க இருக்கிற நீங்க பாப்போமே, நீங்க நல்லா பைபிள் வச்சிருக்கிறீங்க, நல்லா ஜெபத்தில் பவ்யமாக உட்காந்துருக்கீங்க, முக்காடெல்லாம் போட்டிருக்கீங்க. Praise the Lord. உங்களை பார்க்கும்போது மற்றவங்க நினைப்பாங்க, ச்சே என்ன சொக்க தங்கம் நினைப்பாங்க. இருபத்தி நாலு கேரட்டு போடலாமா உங்களுக்கு? அல்லேலூயா. இப்போ ஒருவேளை உங்கள் கணவர் அதே மாதிரி நல்லா ஜெபம் பண்ணுறவர். Praise the Lord. இப்போ ஒருவேளை ஆண்டவர் உங்களை உங்கள் கணவரை கூப்பிட்டு, எப்பா உன் மனைவியை பற்றி என்ன நினைக்கிற? ஆண்டவரே உங்களுக்கு தெரியாது தெரியாது தெரியாது, அவள் எவ்வளோ உண்மையானவா, அவள் எவ்வளோ பக்தியான ஆள், அவளை மாதிரி உலகத்திலேயே புனித வேற யாரும், நீங்கள் நினச்சா ஒரு சிறுவ கூண்டு கூட செஞ்சு அவளுக்கு வைக்கலாம். Praise the Lord. இப்போ ஆண்டவர் சொல்லுவார், சரிப்பா உன் மனைவியை பற்றி நான் வந்துட்டு ஒரு மணி நேரம் ஒரு டாக்குமெண்ட்ரி காமிக்க போகிறேன். என்ன டாக்குமெண்ட்ரி? கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு இருக்குல்ல, அது மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் பைபிள் இப்போ நீங்கள் எடுத்திருக்க, நம்ம நூறு சதவீதம் மாற்றி சொல்ல முடியாது. இப்போ டாக்குமெண்ட்ரி ஒரு மணி நேரம் படம் ஓட விடுறாரு. நமக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து இன்னைக்கு வரை நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் ஓட விட்டார். ஓட விட்ட பிறகு சொல்லியா இப்போ மனைவியை பற்றி என்ன நினைக்கிறேன்னு ஆண்டவர் கேட்கிறார். என்ன சொல்லுவார்?
சும்மா சொல்லுங்க, என்ன நினைப்பாரு? நிறைய வீட்டில் சொல்ற லெவலில் வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன், கொலையை விழுந்துரும்ல. Praise the Lord. இது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். நம்முடைய தவறுகள் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நம்முடைய தவறுகள், நம்முடைய குற்றங்கள் ஒருவருக்கு தெரிய வரும் என்றால் அதற்கு பின்பு அவர்களை அவர்கள் மரியாதையாக நடத்தவே சொல்லுங்க. நடத்துவீங்களா? சத்தமா சொல்லுங்க. நடத்துவீங்களாப்பா? நடத்துவீங்களா? உன்னை பத்தி எனக்கு நம்ம நடத்த மாட்டோம், அவங்கள மரியாதை நடத்த மாட்டோம். இயேசு மன்னித்தார். சிலுவையிலே இயேசு தன் ஜீவ ரத்தத்தை சிந்தி அவர் நம்மை மீட்ட அந்த மன்னிப்பை அவர் இந்த இந்த உலகத்திலே சிலுவையில தான் நீ கண்டுபிடிக்க முடியும். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. ஆனா என் வாழ்க்கையில ஒரு காலத்துல பாவத்தை மறைத்து வாழ்ந்த ஒரு காலம். ஆனா என்னைக்கு ஆண்டவருடைய மன்னிப்பு தெரிந்ததோ அந்த அனுபவம் பெற்ற பின்பு அதுவே எங்களுடைய சாட்சியாக மாறியது. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. Praise the Lord. ஏன்னா ஒரு காலத்துல எதை மறைத்தோமோ அதை பகிரங்கமா சொல்றோம். ஏன்? இப்படிப்பட்ட என்ன இயேசு என்ன செஞ்சாரு? மன்னித்தார். என்னைய மன்னித்த ஆண்டவர் உங்களையும். இந்த தைரியம் வந்துட்டு பத்திலா. எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் சாட்சி சொல்லும் பொழுது பாருங்க, ஒரு காலத்தில் இப்படி கிடந்தேன், ஆனா இன்னைக்கு இயேசு கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தினால் என்னை மீட்டு கொண்டார். அந்த மன்னிப்பு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து என்னை என்ன செஞ்சது? விடுதலை தந்தது. இந்த விபச்சாரத்திலிருந்து என்னை விடுவித்தது. இந்த மந்திரவாத பில்லி சூனிய கட்டுகள்ல கிடந்தேன், ஒரு காலத்துல இப்படி அலைஞ்சேன், ஆனா இயேசு என்னை மன்னித்தார். அதன் விளைவாக இன்னைக்கு நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கும்னு சொல்ற எத்தனையோ சாட்சிகள் இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. அப்ப இயேசு என்ன கொண்டு வந்தார் இந்த சிலுவையிலே? அந்த ஆண்டவருடைய போதனை என்னன்னா மன்னிப்பு. Praise the Lord. அதனாலதான் பவுல் சொல்லும் போது அழகாக சொல்றாரு. இந்த வாச வார்த்தையை திரும்ப நீங்க நல்ல பைபிள் எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. கிறிஸ்து ரத்தம் சிந்தி தம் அருள் வழக்கு வள வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இந்த மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். Praise the Lord. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், கோர்ட்ல எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அல்லேலூயா. நீங்க நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா நீதிமன்றத்துல எத்தனையோ வழக்குகள் இருக்கு. ஆனா நிறைய வழக்கை நீங்க பாத்தீங்கன்னா தப்பு செய்தவங்க சிறையில் இருக்கிறாங்க, தப்பு செய்யாதவங்க சரி தப்பு செய் செய்யாதவங்க சிறையில் இருக்கிறாங்க, தப்பு செஞ்சவங்க வெளியே இருக்கிறாங்க. இது உலக ஜட்ஜ்மெண்ட்.
தெரியும்ல, என்ன திருடிருக்கவே மாட்டான். ஆனால் சந்தேக கேஸுக்கு போனவன், உண்மையை சொல்லணும்னா நிறைய பேர் சந்தேக கேஸுக்குன்னு போனவங்களை மீட்டெடுக்க கூட ஆள் இல்லாம பல வருடங்களாக சிறையில் என்ன செய்கிறாங்களாம் இருக்கிறார்கள். அதனாலதான் நம்முடைய திருச்சபையில சிறை சந்திப்பு, சிறைவாசிகளை சந்திப்பது ஒரு திருச்சபையில் ஒரு பணி இருக்கு. அங்க போய் அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த சிறைவாசிகள்கிட்ட கவுன்சிலிங் போகும்போது அவங்க சொல்றாங்க, நான் ஒரு தப்புமே பண்ணலை, உள்ள வான்னு கூட்டு போனா கடைசியில் ஏமலே கேஸ் உளுந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், என்னை மீட்டெடுக்க யாரும் இல்லை. நான் பல முறை கடிதங்கள் அனுப்புற வீடுகளுக்கு யாரும் போ வரமாட்டேங்காங்க. ஏன்? ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டான். இல்லை நம்ம ஒரு சின்ன ஒரு நம்ம கிராம நம்ம ஒரு கிராமத்துல எடுத்துக்கிடுமே, நம்ம வீட்டுக்கு ரெண்டு ட்ரிப்பு ஒரு போலீஸ்காரர் வந்துட்டு போயிட்டாங்கன்னாலே நம்மளை எல்லாருமே என்ன செய்வாங்க சொல்லுங்க? பரவாயில்லையே போலீஸ்காரர் நல்லா நட்பு வச்சிருக்காருப்பா, சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏ ஏதோ அப்படியே வாய் பேசி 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 அவனை கொலகாரவளுக்கு கொண்டு போயிடுவாங்க. தப்பே பண்ணாதவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறான். தப்பு பண்ண நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? நான் சில பேரை சந்தித்திருக்கிறேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கிராமத்திலே ஒரு கொலை குற்றவாளி, ஒரு கொலை, அந்த கொலை வந்து நடந்தது. அந்த கொலை நடந்ததுல இந்த மனிதனும் ஒருவன். ஆனா இந்த மனிதன் அதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கிறான், அதுல இருந்துட்டான். ஆனா கொஞ்சம் பண பலன் உள்ளவன், அதனால அங்க போய் அங்க கே கோர்ட்டு கேஸ்லாம் நடந்தது. சில ஆண்டுகளுக்குள்ள அந்த கேஸை அப்படி ஒண்ணுமில்ல இல்லாம ஆக்கி வெளியே வந்துட்டாப்புல. வெளியே வந்துட்டாப்புல பண பலன் இருந்தது, வெளியே வந்துட்டாரு. ஆனா அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, மன அழுத்தம், மனநோய், நைட்ல யாரோ கத்துற மாதிரி சத்தம் போடுற மாதிரி, இதனால அவர் ட்ரக் எடுக்க ஆரம்பிக்கிறாரு, போதைப் பொருட்களை எடுக்கிறாரு, நிம்மதி இல்லை. கடைசியில் கொண்டு போய் அவரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவன் சொல்றான், நான் கோர்ட் எனக்கு தண்டனை கொடு தண்டனை கொடுக்கல, ஆனா என் இறுதி என்ன பண்ணிட்டு இருக்கு, என்னை தண்டிச்சுக்கிட்டே இருக்கு. அவன் சாகும்போது என்ன நிலைமைங்கிறத என் கண்ணு பார்த்துச்சு. அந்த முகம் கதறியதும், அந்த கண்களில் கண்ணீர் வடிந்ததும், அந்த உடம்புல இருந்து பீறிட்டு வந்த ரத்தத்தையும் நான் பார்த்தேன். அந்த இடத்துல நான் தான் இருந்தேன், அதுல நானும் ஒரு ஆளு. ஆனா என்னால அதை என்ன செய்ய முடியல, மறக்க முடியல. டெய்லி நரக வேதனைப்படுறேன். கோர்ட்டு கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுத்து சிறைக்கு போயிருந்தா கூட இவ்வளவு வேதனை எனக்கு இல்லை. இதை மாதிரி எத்தனையோ பேர் செய்த தவற நினைத்து நினைத்து அழுந்தி கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அதனால பாருங்களேன், இயேசு இந்த உலகத்துல என்ன கொண்டு வந்தார் தெரியுமா? உன் குற்றத்திலிருந்து உன்னை என்ன செய்தார்? இயேசு மன்னித்தார். அல்லேலூயா. நீங்க உலகத்துல உள்ள ஜனங்கள்ட்ட ஏமாத்திரலாம், நீங்க எல்லாத்தையும் கொடுத்து மறைச்சிடலாம். ஆனா வாலிப மகளே, மகனே, நீ ஒருவேளை உன் வாழ்க்கையில தவறு பண்ணிட்டியா, பாவம் பண்ணிட்டியா, இன்னைக்கு உனக்கு விடுதலை தர ஒருவர் இருக்கிறார். சிலுவையை உற்றுப்பார். சிலுவை அண்டையிலே வா, சிலுவைக்கு முன்னால வந்துரு. ஒரு இளைஞனை ஒரு காவல்துறை அதிகாரிகள் ஒரு ட்ரிப் அரெஸ்ட் பண்றாங்க. அவன் சின்ன ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு தப்பு பண்ணிட்டான். அவனுடைய தகப்பனாரை கூப்பிட்டு விடுறாங்க. அவனுடைய தகப்பனார் சொல்றாரு, இனிமேல் இவனுக்கு இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டாரு. என் வீட்டுக்கு அவன் வரக்கூடாது, ஏன்னா அவன் அவன் காவல்துறை அதிகாரிகள் என் வீட்டுக்கு வர வந்துட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாரு. இவன் பார்த்தா எங்கள் அப்பனுக்கு நான் தேவையில்லை அப்படின்னு அவன் துணிச்சலாக தவறு செய்ய ஆரம்பிச்சிட்டான். Praise the Lord. கடைசியில் பார்த்தீங்கன்னா சில கொடூரமான தவறுகளை செய்து அவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டானான். அப்போ சிறைக்கு போன ஜெப குழுவினர், ஜெபம் பண்றவங்க இப்படி சில பேரை சந்திக்கும் போது அவனை சந்திக்கிறாங்க. அவன் யாரையும் பார்க்க விரும்பலை. அப்போ அவன் அவனை சந்திக்க திரும்பவும் வாய்ப்பு கிடைத்து அவன் சந்தித்த பொழுது அவன் சொன்னான், எங்கள் அப்பாவுக்கு நான் தேவையில்லை, ஏன்னா அவரே என் குற்றத்தை என்ன செய்யலை, மன்னிக்கலை, நான் எதுக்கு இந்த உலகத்தில் வாழணும், நான் இன்னும் தப்பு பண்ணுவேன். அப்போ அந்த அவர் மெல்ல போதிக்க ஆரம்பித்தார்கள், இயேசு உன் பாவத்தை மன்னிப்பார். ஆமென். ஆண்டவர் உன் குற்றத்தை மன்னிப்பார். அவன் கையில ஒரு புதிய ஏற்பாட்டை கொடுத்து விட்டு வந்தாங்க. அந்த பைபிளை அவன் படிக்க ஆரம்பிச்சான். தன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை அவன் ஏற்றுக்கொண்டான். அல்லேலூயா. ஆண்டவர் அவன் இருதயத்தை தொட்டாரு. அவன் மனமாற்றம் அடைந்தான், திருமுழுக்கு பெற்றான். அவன் இன்னைக்கு சிறைச்சாலை ஊழியத்தை செய்கிறவனாக மாறிவிட்டான். கை தட்டுக்கப்பா. ஒரு குற்றவாளியாக இருக்கிறவன் இந்த உலகம் அவனை குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிதானமா? ஒரு ஐம்பது ரூபா அவன் பையில இருந்து அப்பா பையில இருந்து எடுத்தது அம்மா பார்த்துட்டேன், என்ன சொல்லுவேன்? ஏண்டி இந்த வயசுல அவனுக்கு திருட்டா? ஏம்மா இல்லம்மா எடுக்க மாட்டோமான்னு சொல்லிட்டா. அடுத்த வாரம் உங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, என் பையில ஐநூறுரூவா இருந்துச்சு காணோம் அப்படின்னு என்ன சொல்லுவ? நீ யாரை பார்ப்ப? முதல்ல யாரை பார்ப்ப? போன வாரம் நீ தானே எடுத்த, அப்ப நீ தான். இதுதான் உலகம். ஒரு முறை உனக்கு தவறு செய்கிறவள் குற்றவாளி என்று உன்னை இந்த உலகம் முத்திர குத்திட்டுனா கடைசி வரையிலும் அது அப்படியே தான் சொல்லும். Praise the Lord. ஆனால் இயேசு இந்த உலகத்துல நம் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார். ஆமென். சத்தமா சொல்ல மாட்டீங்களா? என் பாவத்தெல்லாம் மன்னிக்க ஒரு தெய்வம் இருக்கிறார். உலகத்திலே பாவங்களுக்குரிய பலன் தண்டனை சாவு.
பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த பாவத்தின் சம்பளமான மரணத்தை உடைச்சி பாவிக்கு மன்னிப்பு உண்டு என்று சொல்லி அந்த மன்னிப்பை சிலுவையில இயேசு உங்களுக்கு எனக்கு கொடுத்தார். அல்லேலூயா, Praise the Lord. அதனாலதான் பிரியமானவர்களே, கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்கிறது. வாசியுங்கள். கொலோசெயர் ஒன்று பதினான்காவது வசனம் வாசிக்கலாம். அந்த மகனால் தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். கை தட்டுங்க பாப்போம். இயேசு கிறிஸ்துவாலதான் என் பாவங்களிலிருந்து நான் மன்னிப்பை பெறுகிறேன். சிலுவையிலே இயேசு என்ன கொடுத்தார்? எனக்கு மன்னிப்பை கொடுத்தார். மன்னிப்பை கொடுத்தார். பாவத்தின் கர்மத்தை அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். நீ நானும் சுமக்க வேண்டிய கர்மத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. பிதாவே இவர்களை மன்னியும், மன்னிப்பை தந்தார். Praise the Lord. அதனாலதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். அவரோ நம் குற்றங்களுக்காக நம் தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை தண்டிக்க அவர், நிறைவாழ்வை அளிக்க அவர். Praise the Lord. எனக்கு ஒரு நிறைவாழ்வை தருவதற்கு அவர் தண்டிக்கப்பட்டார். எனக்கு விடுதலை தர்றதுக்காக அவர் என்ன செய்யப்பட்டாரு? அவர் தண்டிக்கப்பட்டார். நான் ஜெயில இருக்க வேண்டிய ஆளு, நான் சபிக்கு நான் நான் சுமக்க வேண்டிய அந்த தண்டனை இயேசு ஏற்றுக்கொண்டார். Praise the Lord. Hallelujah. Praise the Lord. அவர் என்னை மன்னித்தார். அதனால தான் நீங்க விடுதலையா சொல்றோம். ஆமென். நீ தைரியமா அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறமே. இன்னைக்கு எத்தனையோ பேர் கடவுளை கும்பிடவே முடியல. எத்தனையோ பேர் கடவுள் பேரை கூட உச்சரிக்க முடியல. ஆனா நம்ம அப்பா கடவுளே தந்தையேன்னு கூப்பிடுறோமே, இந்த இறைவன் நமக்கு கொடுக்கிறார் மன்னிப்பு. Praise the Lord. சிலுவையை உற்று பார்க்கும்போது என்ன சொல்லும்? இந்த சிலுவையிலே தொங்கிதான் எனக்கு மன்னிப்பை கொடுத்தீர். திருச்சிலுவையை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு கண்களும் சொல்லணும், இந்த சிலுவையிலே தொங்காமல் இருந்திருந்தால் எனக்கு மன்னிப்பு கிடைக்கவே கிடைச்சிருக்காது.
அவர் மன்னித்தார். Praise the Lord. ஒரு நிமிடம் முழங்கால் படியிடுங்கள், கண்களை மூடுங்கள். அந்த மன்னிப்பை சிலுவையிலே இயேசு என் பாவங்களை ஏற்றுக்கொண்டு எனக்கு மன்னிப்பை தந்தார். மன்னிப்பை தந்தார். மன்னித்த தெய்வம். இரண்டாவது எனக்கு சிலுவை எதை கொடுக்கிறது? மன்னித்த தெய்வம், மன்னிக்கிற தெய்வம், மன்னித்து கொண்டே இருக்கிற தெய்வம். ஒப்பு கொடுப்போம். நல்ல வாயை திறந்து ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இது உங்களுடைய நேரம், நீங்க ஜெபிக்கிற நேரம். அந்த மன்னிப்பை நினைச்சு பாருங்க. என்னை மன்னித்தவரே, என்னை மன்னித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, சொல்லுங்க. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. சொல்லுங்கப்பா.
எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
என்னை வெறுக்காதவர். கைகளை உயர்த்தி, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
பாவியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் பாவத்தையே சொல்லி சொல்லி அருவருப்பார்கள்.
பாவியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் பாவத்தையே சொல்லி சொல்லி அருவருப்பார்கள்.
பாவியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், பாவத்தையே சொல்லி சொல்லி அருவருப்பார்கள்.
பாவியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் பாவத்தையே சொல்லி சொல்லி அருவருப்பார்கள்.
எந்த நிலையில் நான் இருந்தாலோ
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலோ
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
ரெண்டு கைகளை நெஞ்சில சேர்த்து வைங்க. நம்முடைய குற்றங்கள் குறைகளை எல்லாம் எத்தனை பேர் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க? எத்தனை பேர் அதை மறந்துருக்காங்க? எத்தனையோ நேரங்கள்ல நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி காமிக்கிறவங்க, நம்முடைய தவறுகளை படம் போட்டு நிறைய பேர்ட்ட வெளிப்படுத்துறவங்க, நம்மளை பத்தி இல்லாத பொல்லாத பரப்புகிறவர்கள். ஆனா இயேசு என் பாவத்தை எல்லாம் மன்னித்தார். என்னை மன்னித்த ஒரு கடவுள், மன்னிக்கிற கடவுள், மன்னித்து கொண்டே இருக்கிற கடவுள், மன்னித்து கொண்டே இருக்கிறார். சிலுவையின் போதனை என்ன? மகளே, நான் உன்னை மன்னித்தேன். இந்த மன்னிப்பை பெற்ற ஒவ்வொரு மனிதனாலும் மட்டும்தான் பிறரை மன்னிக்க முடியும். சிலுவையில இயேசு நம்மை மன்னித்தது போல நமக்கு எதிராக குற்றம் செய்கிறவர்களை நாம் மன்னிக்க அழைக்கப்படுகிறோம், மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். கைகளை உயர்த்தி, எந்த நிலையில் நான் இருந்தாலோ,
என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
எந்த நிலையில் நான் இருந்தாலோ,
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே.
குறைவுகளை கண்டால் என்னை வெறுத்து ஒதுக்குவர்,
குறைவுகளை கண்டால் என்னை வெறுத்து ஒதுக்குவர்.
தவறுகளை சொல்லி சொல்லி தூற்றி திரிவர்.
என் தவறுகளை சொல்லி சொல்லி தூற்றி திரிவர்.
எந்த நிலையில் நான் இருந்தாலோ,
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே.
திருந்தினாலும் என்னை கேலி செய்வார்கள்,
திரும்பினாலும் என்னை கேலி செய்வார்கள்.
கடந்த காலம் சொல்லி சொல்லி தூற்றி திரிவார்கள்.
கடந்த காலம் சொல்லி சொல்லி தூற்றி திரிவார்கள்.
எந்த நிலையில் நான் இருந்தாலோ,
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே.
எந்த நிலையில் நான் இருந்தாலோ
என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே.
சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசுவே, கல்வாரி சிலுவையிலே எனக்காக நீர் மன்னிப்பை கொண்டு வந்தீர்.
ஆண்டவராய் இயேசுவே,
நான் செய்த குற்றங்கள் பாவங்களை யாராலும் மன்னிக்க முடியாது. அப்படிப்பட்ட பாவியான என்னை மன்னிக்க நீர் உம்மையே கையளித்தீர். அப்பா, உமது உமது திருமரணத்தின் வழியாக, சிலுவை பாடுகள் வழியாக மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன். நன்றி அப்பா. ஆமென்.